திருவொற்றியூரில் அண்ணாமலை நகரில் 3 ஆண்டுகளாக நடக்கும் பணியில் திடீர் மாற்றம். ஏற்கனவே போடப்பட்ட திட்டம் செயல்படுத்த முடியாததால் புதிய திட்டத்தை செயல்படுத்த கோரிக்கை வைக்க உள்ளோம் என வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி தகவல். சென்னை புதுவண்ணாரப்பேட்டையில் அமைந்துள்ள தனியார் மண்டபத்தில் மைக்ரோபிரைன் அபாகஸ் நிறுவனத்தின் சார்பில் பள்ளி மாணவர்களுக்கான அபாகஸ் போட்டி நடைபெற்றது. 14வது முறையாக நடத்தப்பட்ட இந்த பள்ளியில் சென்னையில் அமைந்துள்ள 17 தனியார் பள்ளிகளிலிருந்து சுமார் 600 மாணவர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி, திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே.பி. சங்கர், உதயம் மக்கள் சேவை மைய நிறுவனரும் சமூக சேவகியுமான லட்சுமி ராஜாராம் ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளையும் போட்டியில் பங்கேற்றவர்களுக்கு நினைவு பரிசினையும் வழங்கினர். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி கூறுகையில், பள்ளி மாணவர்களின் கணித கல்வியை மேம்படுத்தும் வகையில் பள்ளி மாணவர்களுக்கான அபாகஸ் போட்டி இன்று மைக்ரோ பிரைன் அபாகஸ் நிறுவனம் சார்பில் நடத்தப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மும்மொழி கொள்கை கொண்டு வரப்படாது. மொழியை கற்றுக்கொண்டால் அறிவுத்திறன் வளராது. நம்முடைய கல்விக் கொள்கையில் பயிலும் மாணவர்கள் பள்ளி படிப்புடன் படிப்பை நிறுத்திவிடக்கூடாது என்பதற்காக மாணவர்களுக்கு ரூபாய் 1000 வழங்கும் திட்டத்தை முதல்வர் செயல்படுத்தியுள்ளார். மொழி என்பது ஒருவருக்கொருவர் தங்களுடைய தகவல்களை பரிமாறிக்கொள்வதற்கு மட்டுமே தவிர ஆனால் அறிவு வளராது. தமிழகத்தில் கல்விக் கொள்கையால் தான் ஆங்கில மொழி உள்ள நாட்டில் பல லட்சம் தமிழர்களும் தங்களுடைய சொந்த நாட்டு மொழியை கொண்டுள்ள நாடுகளில் ஆயிரக்கணக்கான நபர்களும் தங்கியிருந்து வருகின்றனர். மேலும் அந்தந்த நாட்டு மொழியை கற்றுக்கொண்டு அங்கு வசித்தும் வருகின்றனர். ஒன்றிய அரசு மும்மொழி கொள்கையில் சுமார் 22 மொழிகள் உள்ளது. இந்த 22 மொழிகளை கற்றுக் கொடுக்க தமிழகத்தில் உள்ள 40,000 பள்ளிகளுக்கு ஆசிரியர்களை நியமிக்கும் பணியும் அவர்களுக்கு ஊதியம் வழங்குவதையும் மாநில அரசு தான் செய்ய வேண்டும் என ஒன்றிய அரசு கூறுகிறது. இதற்கு ஒன்றிய அரசு ஏதேனும் நிதி தருமா என கேட்டால் ஏற்கனவே தமிழகத்திற்கு கொடுக்க வேண்டிய நிதியே கொடுக்காமல் ஒன்றிய அரசு செயல்பட்டு வருகிறது. கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளை அமைக்க ஒன்றிய அரசு மாநில அரசிடம் அனுமதி பெற்று நடத்தலாம். மும்மொழி கொள்கை விவகாரத்தில் ஏற்கனவே மாணவர்களுக்கு பள்ளி சுமை உள்ள நிலையில் அவர்களுக்கு கூடுதல் சுமையை நாங்கள் ஏற்க மாட்டோம் என தெரிவித்தார். மேலும் திருவொற்றியூர் அண்ணாமலை நகர் சுரங்கப்பாதை பணி தாமதம் குறித்த கேள்விக்கு சுரங்கப்பாதை அமைக்க நடத்தப்பட்ட மண் சோதனையில் பெரிய வாகனங்கள் செல்லும் வகையில் சுரங்கப்பாதை அமைப்பது சிரமம் எனவும், எனவே சுரங்கப்பாதை அமைக்க புதிய திட்டத்தை உருவாக்கி பணிகளை முடிக்க நாங்கள் கோரிக்கை வைக்க உள்ளோம் எனவும் தெரிவித்துள்ளார்.